எபிரேயருக்கு நிருபம் 10வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம் விதமாக சொல்கிறது, இதோ நான் வருகிறேன். எத்தனை பேர் இந்த பிற்பகல் அப்பா பார்த்து சொல்றீங்க, இதோ நான் வருகிறேன்? புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, நான் வருவது உம்முடைய சித்தம் செய்ய. இயேசு சொல்கிறார், தேவனே என் சித்தம் செய்யும்படியாக அல்ல, யாகுவேனுடைய கர்த்தருடைய சித்தம் செய்ய. வார்த்தை சொல்கிறது, பிசாசினுடைய கிரியைகளை அவிழ்க்கும்படியாகவே மனுஷபுத்திரர் வந்திருக்கிறார். அன்பானவர்களே, பிசாசினுடைய கிரியைகளுக்கு அடிமைப்படும்படியாக அல்ல நீங்கள் வந்திருப்பது. பிசாசினுடைய கிரியைகள் அவிழ்த்து அழித்து தேவனுடைய கிரியைகளை செய்யும்படியாகவே. நியமத்துக்கு விரோதமாக செயல்படுகிற சிலதை நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க. எந்த நியமத்துக்கு விரோதமாக? பரலோக நியமத்துக்கும் பரலோக திட்டத்துக்கும் விரோதமாக அப்படி சிலதை ஸ்டாப் பண்ணிக்கொண்டு இந்த பிற்பகல் தேவனுடைய சித்தம் வெளிப்படுத்தும்படியாக சில நபர்கள் இதுக்குள்ளிருந்து எழும்புகிறீர்கள்.